அதிகாலை நேரங்களில் நாம் காணும் கனவானது விழித்திருக்கும் போது நனவாகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பாபாவின் கனவுகளுக்கு கால நியதி இல்லை. ஒரு நாள் மாலை ஷீரடியில் சாய்பாபா காகா சாஹேப்பை அழைத்து சீரடிக்கு அருகில் உள்ள ரஹாதா என்ற கிராமத்தில் உள்ள சாய்பாபாவின் பக்தரான குசால் சந்த் என்பவரை தான் நெடுநாள் பார்க்காததால் சென்று அழைத்து வருமாறு கூறினார். அங்கனமே காகா சாஹேப் ஒரு குதிரை வண்டியில் ரஹாதா சென்று பாபாவின் செய்தியை குசால் சந்திடம் தெரிவித்தார். அதை கேட்டு குசால் சந்த் ஆச்சரியமடைந்தார். முந்தின நாள் மதியம் உணவு உண்ட பின் சிறு தூக்கம் கொண்டிருந்த போது கனவில் சாய்பாபா தோன்றி சீரடிக்கு வரும்படி கூறினார் என்றும் தாமும் சீரடிக்கு வருவதற்கு ஆவலாக இருப்பதாகவும் குசால் சந்த் கூறினார். பக்கத்தில் தன் குதிரை இல்லாததால் தன் மகனை சீரடிக்கு சென்று பாபாவிடம் இதை பற்றி அறிவிக்கும்படியாகவும் தற்பொழுதுதான் தன் மகனை அனுப்பியதாக கூறினார். அவருடைய மகன் கிராம எல்லைக்கருகில் சென்று கொண்டிருந்த போது காகா சாஹேப்பின் வண்டியை பார்த்து தான் சீரடிக்கு செல்வதாக அவரிடம் கூறினான். அதற்கு அவர் தான் உன்னுடைய அப்பாவை சீரடிக்கு அழைத்துச் செல்லவே வந்துள்ளேன் என்று கூறி மகனையும் வண்டியில் ஏற்றி வீட்டிற்கு அழைத்து வந்தார். பின் குசால் சந்த் காகா சாஹேப் இருவரும் ஷீரடி திரும்பினர். குசால் சந்த் சாய்பாபாவை கண்டதும் ஓடோடி சென்று ஆற தழுவி கொண்டார். அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். பாபாவின் இந்த லீலைகளை கண்டு குசால் சந்த் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். மற்றும் ஒரு நிகழ்ச்சி. பம்பாயை சேர்ந்த ராம்லால் என்ற பிராமணர் ஒருவர் கனவு கண்டார். அதில் பாபா கனவில் தோன்றி ஷீரடிக்கு வரும்படி கூறினார். கனவில் அவர் ஒரு மகானாக தோன்றினார். ஆனால் அவர் எங்கிருப்பார் என்று ராம்லாலுக்கு தெரியவில்லை. சாய்பாபாவின் புகழ் பரவதற்கு முன் நடந்த நிகழ்ச்சி இது. ராம்லால் கனவில் வந்தவரை சென்று பார்க்க வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் அவரது விலாசத்தை அறியார். என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. அதே நாள் மாலை வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது சாய்பாபாவின் படத்தை ஒரு கடையில் கண்டார். அவர் கனவில் கண்ட மகானின் உருவாம்சங்கள் இப்படத்துடன் மிக பொருத்தமாக ஒன்றின. விசாரித்ததில் அவர் ஷீரடியை சேர்ந்த சாய்பாபா என்று தெரிந்து கொண்டார். உடனே சீரடிக்கு சென்று சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்று வீடு திரும்பினார். பின்னர் தனது இறுதி காலம் வரை அடிக்கடி சீரடிக்கு சென்று சாய்பாபாவை தரிசித்து வந்தார். தரிசனத்துக்காக இவ்விதமாக பாபா சீரடிக்கு தமது பக்தர்களை கொணர்ந்தார். பக்தர்களின் ஆத்மார்த்தமான தேவைகளை பூர்த்தி செய்தார். இன்றளவும் கூட சாய்பாபா பக்தர்களின் கனவில் தோன்றி நடக்கவிருக்கும் நிகழ்ச்சியை முன்கூட்டியே தெரியப்படுத்துகிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் சாய்பாபா கனவில் தோன்றி சைகை மூலம் நடக்கவிருப்பதை தெரியப்படுத்தினார். அடுத்த நாள் அந்நிகழ்ச்சி விபத்து ரூபத்தில் எனக்கு நடந்தேறியது. அடுத்த வீடியோவில் தெளிவாக இதை பற்றி கூறுகிறேன். சாய்பாபாவின் லீலைகளை நம்பிக்கையுடன் கேட்கும் அவரின் மானசீக பக்தர்களாகிய நம் அனைவரின் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் நசுக்கப்பட்டு கண்ணீர் சிந்தி வீழ்ந்து விடுவோம் என்று மன கஷ்டத்துடன் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நம் கஷ்டத்தை எல்லாம் சாய்பாபா நீக்கி நம் அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்வார். சோர்வடையாமல் காத்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடுற சாய்பாபாவின் அற்புதங்கள், மகிமைகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, விரத முறைகள் பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.